So cute. Nice.
ஏய், இன்னும் எடுத்துட்டு போலாம்ப்பா.
ஓரத்துல எடுத்துப்பா.
கொஞ்சம் அப்படியே ஓரத்துல நிக்கிறியா?
இது நம்ம மெயின் ஏரியாவுக்கு போயிடலாம். அப்புறம் இருட்டிடுச்சுன்னா எடுக்க முடியாது.
இல்ல, அப்புறம் இருட்டிருமே இது.
இது அப்புறம்
இதுதான் எ- எப்ப வேணாலும் போ- இது இப்ப போய்க்கலாம் நம்ம.
கொடுங்க.
அது எப்ப வேணாலும் போலாமா? Twenty four hours.
அங்கே லைட் அங்கே லைட் இருந்ததுன்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் உங்களுக்காக நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹத்தாக்கு வந்திருக்கோம். என்னை சுற்றிலும் பாருங்களேன், மலை, எல்லா சைடும் மலை. பாய், எல்லாரும் பாய் சொல்லிட்டு போகிறாங்க. ஓகே, இங்கே வந்து ஹத்தால வந்து சுஹைலா அப்படிங்கிற ஒரு டேம் இருக்குது. அதுக்காக நாங்கள் வந்தோம். ஜஸ்ட் இப்போ ஒரு ஒரு four forty five five o'clock இருக்கும், அப்போ தான் கிளம்பி வந்தோம். இங்கே வந்து மணி ஆறே முக்கால் ஆயிடுச்சு. இங்கே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன ஓடை மாதிரி போகுது. ரொம்ப அழகா இருக்கு இந்த தண்ணி சவுண்டே பாருங்களேன். குட்டீஸ் எல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து அந்த மலையில இருந்து தண்ணி வரும் போல. இது அழகா வச்சு இங்க வந்து ஒரு பாலம் கட்டி இதுக்கு மேலதான் வந்து அங்க வந்து டேமுக்கு போக போறோம், அருவிக்கு. ஓகே, உங்களுக்கும் இந்த இடம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க வந்து பாருங்க. ஹத்தால சுகைலா அப்படிங்கிற ஒரு டேமு. அதுல அங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒமான் பார்டரு. அதுக்கு ரைட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோடு பிரியும். அங்கன வந்து ஒமான் பார்டர், இந்த சைடு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரோடு பிரியும். இதுல இருந்து பாத்தீங்கன்னா இதுக்குள்ளார தான் நம்ம வந்து போக போறோம், சுஹைலா டேமு. இந்த சைடு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து வழிஞ்சிட்டு இருக்கு. ஓகே, இப்போ நம்ம வந்து கார் அங்கே நிக்குது. நம்ம அங்கே போயிட்டு இன்னும் மற்ற இடங்கள்லாம் இது பண்ணுவோம். இருட்டிடுச்சு வேற நாங்கள் வர்ற நேரத்துக்கு. அவ்வளோ அழகா இருக்கு. அந்த வெயில் தாக்கமே தெரில இங்க வந்ததுக்கு அப்புறம். ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மேகங்கள்லாம் பாருங்களேன். அந்த சைடு வந்து கடல், அதனால அந்த மேகங்கள்லாம் பாருங்களேன் எவ்வளவு இதா போகுதுன்னு. வா, இந்த கல்லெல்லாம் பாருங்களேன். இதுவே நம்ம ஊரா இருந்துச்சுன்னா அழகா எடுத்துட்டு போகலாம் ஊருக்கு. நம்ம வந்து அப்படியே தோட்டத்துல வந்துட்டு அப்படியே அழகா வரிசையா வச்சு ஒரு டிசைனா கொண்டு வரலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து கார் ஏறிட்டு அந்த சைடு போயிட்டு நம்ம வந்து பார்ப்போம் டேமுக்கு. எல்லாரும் ஹாய் சொல்லிருங்க.
ஹாய்.
அண்ணே, எங்க போறோம்னு சொல்லிருங்க.
ம் Suhaila dam ஃபால்ஸ்க்கு போகிறோம் நம்ம.
dam. ஓகே, ஹாய் அம்முடா.
பார்த்துக்கோங்க.
இதோ அதான் அங்கே மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து அப்படியே வந்தோம்னா ரைட் சைடில் ஒரு ரோடு கட் ஆகுது. அதுலேருந்து ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண் ரோடு வருது. இது உள்ளார இந்த மாதிரி டேம் வந்து நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இதோ தண்ணி, எல்லாரும் சேர் போட்டு உட்காந்துருக்காங்க பாருங்க. இதோ அந்த இடம் பாருங்களேன், தண்ணி வருது. இதுதான் ஆ இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. வாங்க அந்த சைடு அப்படியே போவோம். சரி சரி, விழுந்துடாத விழுந்துடாத.
ப்ராப்ளமா இருக்காதா?
ம்
மீன்கள்லாம் இருக்காதா?
ம் இருக்கும் இருக்கும், மீன் அங்கிட்ட இருக்கும்.
மீன் மீன் இருக்காதா? ஆ? எங்கிட்டு?
நாங்க வந்து இருட்டுல வந்துட்டோம். நீங்க வந்து வெளிச்சத்திலே வாங்க. ஆனா ஈவினிங் டைம்ல ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு மூணு மணி போல நம்ம துபாயில இருந்து கிளம்பணும் அப்படின்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல நம்ம வந்து இங்க வந்து சேர்ந்துடலாம். ஸோ ஃபைவ் ஓ கிளாக்கு வந்தீங்க அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸ் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அடிக்கிற வெயிலுக்கு இங்கே வந்து நல்லா இருக்கும் கூலிங்காக இருக்கிறதுக்கு. பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பாறையா இருக்கு. இந்த டேம் வந்து இப்படிதான் இருக்கு. அந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா தண்ணி, அந்த தண்ணி வந்து வலியுது. இது வழியா மேல ஏறி அந்த சைடு பார்க்கலாம். ஊ தவக்கலை. ஆ
மேலே ஏறி போய் பார்க்கணுமா?
ஓ, அப்பாக்கா எப்படி? ம் அம்மு அங்கிட்டு போயிடாத,
பார்த்ததே இல்ல.
எதுவும் அங்கிட்டு போயிடாதீங்க.
ஏன் ஃபுல்லா என்ன
ஐயோ தண்ணி அவ்வளவுதான்.
உள்ளாரையே தண்ணி இருக்கா?
জীবন শেষ হয়ে যাবে।
ம்
জীবন শেষ হয়ে যাবে ওদিকে গেলে অনেক তিস্তা।
வேணாம்.
இந்த அக்கா இல்ல இல்ல எனக்கு வேணாம். ஜாக்கி செருப்பை போட்டு தைரியமா இறங்கலான்ற. கல்லு குத்துதுல. ஆமா வந்துட்டா, இதை போட்டு வந்திருக்கணும் வந்துட்டா.
நல்லா தெரியுதாப்பா?
எடுத்துட்டு இருக்கேன் நான் வீடியோ.
எது?
யாரு கல்லு போட்டா?
ஏய் கல்லு போட.
கொஞ்சம் இருட்டு வந்து அதிகமாக ஆனது, அதனால் வீட்டுக்கு கிளம்புற நேரம் வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Okay friends, bye.